இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸ் வந்து ஈஸியாக எப்படி வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து சுற்றி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து நான் தெளிவாக வந்து சொல்லித்தரேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஜாயிண்ட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நீட்டாக வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து பீஸ் வந்து கொஞ்சம் நல்ல திக்கான பீஸு, அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பீஸ் வந்து வச்சு திருப்புற மாதிரியே பாருங்கள். அப்படி உங்களுக்கு அது வச்சு திருப்புறது பிடிக்கல அப்படின்னா இப்போ நான் தைக்கிற மாதிரி வந்து பாருங்கள். இப்போ இவங்களுக்கு வந்து வச்சு திருப்புறது வந்து பிடிக்காது, ரொம்ப மெல்லிசாக இருக்கும்பாங்க. அதனால நான் வந்து கழுத்து பீஸ் போட்டு தான் அடிக்க போகிறேன். எப்படி வந்து நீட்டாக வந்து அதை வந்து ஓட்டுறோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. உள்பக்கம் வெளிப்பக்கம் அதில் வந்து தெரியுது. இது வந்து உள்பக்கம். இதை வந்து முதல்ல 1/4 இன்ச்சு மடிச்சு அடிச்சிடலாம். எவ்வளோ தெளிவாக வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இதில் இப்போ மெயின் பீஸ் மேலே வந்து லைனிங் பீஸை வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கீழே வந்து தையல் அளவுக்கு வந்து எவ்வளோ துணி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இதை வந்து இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மெயின் பீஸை மாத்திரம் வந்து மடிங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எல்லா பக்கமும் நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ நல்லா நீட்டாக வந்து சுற்றி வந்து ஓட்டிக்கிடுங்க. கரெக்டாக அந்தந்த அளவுக்கு வந்து ஊசியை வந்து வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது சுற்றி ஓட்டுறதுக்கு. ரொம்ப சீக்கிரமாக வந்து சுற்றி வந்து ஓட்டிடலாம். இப்போ கரெக்டாக அந்த சென்ட்ரு மாத்திரம் பார்த்து டாட் பிடிச்சிருங்க. நான் எப்போவும் இந்த வேலையை கரெக்டாக முடிச்சிருவேன்.
இப்போ இந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு அதை மாத்திரம் அந்த வேலையை மாத்திரம் முடிச்சு வச்சுருங்க. இப்போ நமக்கு வந்து முதுகு பீஸ் வந்து ஓட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ அதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கரைச்சி விட்ருவோம். இப்போ கையும் இந்த பீஸும் வந்து ஓட்டி எடுத்துருவோம். இது வந்து பட்டி. இப்போ கை வந்து ஓட்டிடலாம். கை பாருங்கள், இது வந்து உள்பக்கம், இது வந்து வெளிப்பக்கம். இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல மடிச்சிருங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. இந்த கிளாத்தை வந்து இப்போ நீட்டாக இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸையும் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்கிறோங்க. இதுக்கு வந்து ஜாயிண்ட்டெல்லாம் வந்து கிடையாது. இப்போ இதை வந்து அதாவது நல்ல பக்கத்தை கீழே போட்டுக்கிறோங்க, தச்சிருக்க பக்கத்தை வந்து மேலே போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸை வந்து மேலே போட்டுருங்க. எம்மிங் வந்து போட போகிறேன். நான் எம்மிங்க்கு தகுந்த மாதிரி தான் இதை வந்து கட் பண்ணியிருக்கேன். அளவு வந்து கரெக்டாக வந்து போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி நல்லா இழுத்துக்கிட்டு ஒரே மாதிரி அளவு வர்ற மாதிரி பார்த்துக்கிறோங்க ரெண்டு பக்கமும். இப்போ இந்த அளவுக்கு வந்து இதை வந்து மடித்து ஓட்டு தையல் வந்து போட்டுருங்க. கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. தையல் வந்து பெரிய தையல், நல்லா நீட்டாக இழுத்து விட்டுக்கிட்டு இப்போ இன்னொரு கையை அதே மாதிரி வந்து ஓட்டிடலாம். இப்போ சுற்றி ஓட்டுறது வந்து அடுத்தது வந்து ஓட்டுவோம். அதாவது இது வந்து நல்ல பக்கம், இது வந்து உள் பக்கம். இதை வந்து மேலே போட்டுக்கணும். இந்த மாதிரி மேலே வந்து போட்டுக்கணும். அளவு கரெக்டாக பார்த்துக்கிறங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி. இப்போ இந்த மெயின் பீஸை மாத்திரம் மடிக்கணும். இப்போ இதை வந்து ஓட்டியாச்சு. இப்போ வந்து தையல் வந்து சின்ன தையல் வச்சுக்கணும். நல்லா பொடி தையலாக வச்சுக்கிறோங்க. இதை வந்து லாஸ்ட்டாக வந்து இப்போ சுற்றி கரைச்சி விட்டுக்கிறோம். எப்படி பாருங்கள், சுருக்கம் இல்லாமல் அழகாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த ஓட்டு தையலை வந்து இதில் ஓட்டிடக்கூடாது. அப்போ வந்து துணி வந்து சுருக்கம் கொடுத்துரும்.
இப்போ நமக்கு வந்து ஸ்லீவும் வந்து நீட்டாக பாருங்கள் தெளிவாக ஓட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸு இப்போ இதை வந்து பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுட்டு இந்த பீஸை வந்து ரெண்டாக பிரிச்சுருங்க. இப்போ இதை வந்து நல்ல பக்கம், அதாவது இதை வந்து இது இப்போ போட்டுக்கிறோங்க. இதை வந்து அப்படியே திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இப்போ இதுதான் வந்து உள்ள கீழே இருக்கிறது தான் வந்து நல்ல பக்கம். இப்போ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அது வந்து இது வந்து ரைட் சைடு வர்றது. அளவு கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. எந்த பக்கமும் ஜாயிண்ட் இல்லாத லெவலுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ வந்து நேராக இதுவும் வந்து நீட்டாக ஓட்டியாச்சு. இப்போ இன்னொரு பீஸ் வந்து லெஃப்ட் சைடு வர பீஸ் ஓட்டிடுவோம். இப்போ இந்த பக்கமாக போட்டுக்கிறோங்க. இது மேலே வந்து இந்த பீஸை போட்டுக்கிறோங்க. திருப்பி பாருங்கள், இதுதான் சைனிங்காக இருக்கிறது வந்து நல்ல பக்கம். உங்களுக்கு வந்து அடையாளப்படுத்தலை தெரியலன்னா அப்படியே கரெக்டாக ஒரு மார்க்கரில் வந்து நல்ல பக்கம் எது அப்படிங்கிறது வந்து கோடு போட்டுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து எந்த பக்கம் ஓட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓட்டிக்கிறோங்க. இப்போ நீட்டாக வந்து ஓட்டியாச்சு பாருங்கள். இப்போ பட்டிக்கு வந்து பீஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பட்டிக்கு உள்ள பீஸ் வந்து இது ஈஸியாக பட்டி எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து அளவு, இந்த அளவு இப்போ இந்த இருக்குது பாருங்கள். இந்த பீஸ் தான் வந்து நமக்கு வந்து பட்டிக்கு உள்ள அளவு. இதை வந்து இப்படியே வச்சுக்கிறோங்க. இந்த அளவுக்கு ரெண்டு திக்காக இருக்குது. இந்த பீஸ் வந்து இது மேலே வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு கரெக்டாக அப்படியே வந்து தையல் போட்டுருங்க. இந்த இடத்துல ஒரு வேலையாக முடிஞ்சிடும் நமக்கு வந்து. இதை வந்து இந்த அப்படியே இந்த ஒட்டு தையல் வந்து இதில் வந்து போட்டுருங்க. ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பட்டியோட வேலை. இப்போ அந்த பீஸை வந்து மிஸ் பண்ணவங்க இதை பாருங்கள். திரும்ப நீங்கள் ஓட்டி பார்க்கணுங்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து அளவு. இந்த அடையாளப்படுத்தியிருக்கிறது வந்து அளவு. அதை வந்து மடித்து இது மேலே வச்சுக்கிறோங்க. இதை வந்து மடிச்சிருங்க. மடித்து இந்த அகலத்துக்கு வந்து தையல் போட்டுருங்க. மேலே வந்து ஒட்டில் போட்டுருங்க.
இதில் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுருங்க. இப்போ இதை வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ பட்டியை வந்து போட்டு ரெண்டையும் ஒன்றா கட் பண்ணிடுங்க. அளவு வந்து கட் பண்ணிக்கிறங்க. இந்த அளவு வந்து ரெண்டு பட்டியும் ஒன்றா போட்டுக்கிறோங்க. லைட்டாக வளைச்சி இதை வந்து பட்டியை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், பட்டி வேலையும் நமக்கு வந்து முடிஞ்சிச்சு. எவ்வளோ ஈஸியாக வந்து தச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ சுற்றி ஓட்டிட்டு இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம வந்து கரைச்சி வச்சுருவோம். இப்போ நீட்டாக ஓட்டியிருக்கோம் பாருங்கள். இதை ஃபுல்லாக கரைச்சிருங்க. இதை வந்து அளவு பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேலை நமக்கு வந்து நீட்டாக ஓட்டுறது வந்து ஓட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா தைக்கிறது வந்து ஈஸியாக வந்து தைச்சிடலாம். கரெக்டாக அந்த பெண்டெல்லாம் வந்து நல்லா நேராக வர்ற மாதிரி ஓட்டிடுங்க. சாரி கட் பண்ணிடுங்க. இப்போ கையிலெல்லாம் ரொம்ப பெரிய பிட்டெல்லாம் வந்து கிடையாது. இப்போ ரெண்டு ஸ்லீவும் ஓட்டியாச்சு. எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் அழகாக ஓட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த சைடும் வந்து கிராஸ் இல்லையா, அந்த பீஸே இல்லாமல் நீட்டாக வந்து ஓட்டிடுங்க. இது சாரி கட் பண்ணிடுங்க. இந்த ரவுண்டு வந்து நெக்கு கரெக்டாக அளவு பார்த்து அப்படியே கட் பண்ணுங்கள். நீட்டாக வந்து பிசுறு இல்லாமல். இப்போ நமக்கு வந்து சுற்றி நீட்டாக வந்து ஓட்டியாச்சு பாருங்கள். அழகாக சுருக்கம் இல்லாமல் ரெண்டு பக்கமும் வந்து இப்போ ஃபுல்லாக ஓட்டியாச்சுன்னா அந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சிடுறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து லைனிங் வந்து எவ்வளோ ஈஸியாக ஓட்டுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து பார்த்து நீங்களும் வந்து கற்றுக்குறங்க. ஒரு லெவலுக்கு தைக்கிறவங்களுக்கு, ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு இது வந்து புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த சொல்லி கொடுத்தது வந்து கரெக்டாக அதை வந்து இதை பார்த்து கரெக்டாக இதே மாதிரி சுருக்கம் இல்லாமல் வந்து நீட்டாக ஓட்டிக்கிறங்க. அடுத்து வந்து இதோட நான் ஈஸியாக என்ன வீடியோ போட முடியும் அப்படிங்கிறத வந்து பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் எதுனா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.